வணக்கம். இப்போ சமீப காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா கல்லீரல் சம்மந்தமான நிறைய பிரச்சனைகள் நிறைய பேர்த்துக்கு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதை பற்றின ஒரு அவேர்னஸ் பதிவு தான் இந்த வீடியோ இந்த வீடியோ. மது அருந்தி இரண்டு மணி நேரத்துக்கு பிறகுதான் அவை சிறுநீராக வெளியேற்றப்படுது. ஆனால் ஆல்கஹால் அடுத்த நான்கிலிருந்து ஐந்து நொடிகளிலேயே நம் ரத்தத்தில் கலந்துடுது. இரத்தத்தின் ஆல்கஹாலை பிரித்து இதயத்தில் சீரான இரத்த ஓட்டத்தை கொடுக்க கல்லீரல் ஒருத்தவங்களோட உயிரை காப்பாற்றுறதுக்கும் அவங்களோட ரத்தத்தில் கலந்த ஆல்கஹாலை பிரிக்கிறதுக்கும் ஒரு நொடி கூட ஓயாமல் உழைச்சிட்டே இருக்கும். இது ஆயிரத்துக்கும் மேலான என்சைம்களை உருவாக்குது. நமது உடம்புல பொதுவாக சின்ன காயம் ஏற்பட்டு ரத்தம் வெளியேறினால் கூட மூளை உடனே கல்லீரலுக்கு தான் தகவலை அனுப்பும். பதறிப்போன கல்லீரல் நொடி பொழுதில் ரத்தம் வெளியேறும் இடத்திற்கு புரோத்ரோம்பின் அப்படிங்கிற ரசாயனத்தை அனுப்பி வைக்கும். அந்த ரசாயனம் ரத்தம் வெளியேறிட்டு இருக்கிற இடத்துல ஒரு சிலந்தி வலை மாதிரி அமைப்பை ஏற்படுத்தி ரத்தத்தை உறைய செஞ்சிடும். இதனால் ரத்தம் வெளியேற்றம் தடுக்கப்படுது. கல்லீரல் மட்டும் இந்த வேலையை செய்யலை அப்படின்னு சொன்னால் ஒரு சின்ன காயம் போதும் நம்மை கொல்வதற்கு. இன்றைக்கு லேசான தலைவலி அப்படின்னாலும், உடல் மெலிகிறது அப்படின்னாலும், சத்து பற்றாக்குறை அப்படின்னாலும் நம்ம மாத்திரைகளை அதிக அளவில் எடுத்துக்கிறோம். இந்த மாத்திரைகள் எல்லாவற்றிலும் நச்சுத்தன்மை நிறைஞ்சிருக்கு. அந்த நச்சுத்தன்மையை உடம்புல சேராமல் தடுத்து நம்ம உடம்பை பாதுகாக்கிறதும் கல்லீரல் தான். மதுவிலும் ஏராளமான விஷத்தன்மை இருக்குது. அந்த விஷத்தன்மையை போக்குவதற்காக ட்ரிங்க்ஸ் பண்ண அதுக்கப்புறமா இரவு முழுவதும் கல்லீரல் போராடுது. கல்லீரல் விஷத்திற்கு எதிராக போராடும் வரைதான் குடிகாரர்கள் எவ்வளவு குடித்தாலும் அசராமல் நிற்குவேன் அப்படின்னு வசனம் பேச முடியும். கல்லீரல் கெட்டுருச்சு அப்படின்னு சொன்னால் அவங்களால ஸ்டெடியாக மூச்சு கூட விட முடியாது. அப்புறம் வசனமெல்லாம் வரவே வராது. கல்லீரல் ஒருவருக்கு சரியாக இல்லை அப்படின்னு சொன்னால் சாப்பிட்ற எந்த உணவும் செரிக்காது. வயிறு உப்பி புளித்த மாவு போல அது வயிற்றிலும் குடலிலும் தங்கிடும். அத்தகைய முக்கியமானது ஒரு உறுப்பு ஜீரண உறுப்பு கல்லீரல். ஆனால் நம்ம கல்லீரலோட அருமையை தெரிஞ்சுக்காம எவ்வளோ அடித்தாலும் தாங்குதே, ரொம்ப நல்லது போலன்னு தாறுமாறாக அதுக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடாது. கண்மூடித்தனமாக அளவு கடந்து குடிக்கிற போது கல்லீரல் வீக்கத்தை தடுக்க இயலாது. கல்லீரலை கழுதையோட ஒப்பிடுவாங்க. அதாவது கழுதை எவ்வளவு பாரத்தை அதன் மீது தொடர்ந்து ஏற்றி கொண்டே இருந்தாலும் அசராமல் சுமக்கும். ஆனால் அதே கழுதை படுத்துருச்சு அப்படின்னா திரும்பவும் எழுந்திருக்கவே எழுந்திருக்காது. கல்லீரலும் அப்படித்தான். தொடர்ந்து குடிக்க குடிக்க மது என்னும் விஷத்தோடு ஓயாமல் தொடர்ந்து போராடிக்கிட்டே இருக்கும். இத்தகைய கல்லீரலை காப்பாற்ற மதுவையும் நம்ம புகையையும் கண்டிப்பாக தவிர்க்கணும். பால் கலந்த டீ, காபி மற்றும் செயற்கை குளிர்பானங்கள் போன்றவற்றை அளவோடு எடுத்துக்கிறது நல்லது. அதற்கு பதிலாக கருப்பட்டி காப்பி, சுக்கு காப்பி, பால் கலக்காத இஞ்சி டீ மற்றும் எலுமிச்சை டீ, இயற்கையான பழச்சாறுகள், கரும்புச்சாறு, பதநீர், மோர் இந்த மாதிரி பானங்களை நிதானமாக நம்ம எடுத்துக்கிறது நல்லது. நமக்கு அசதியாக இருக்கும்போது ஓய்வுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா கல்லீரல் ந ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். முடிந்த வரைக்கும் தொட்டதுக்கெல்லாம் ஆங்கில மருந்துகள் உட்கொள்வதை எடுத்துட்டு அதுக்கு கொஞ்சம் என்ன வியாதி அப்படிங்கிறத நம்ம உடம்பு அனலைஸ் பண்ணுறதுக்கும் அது வந்து தானாகவே சரியாகிறதுக்கும் உரிய அவகாசத்தை கொடுத்துட்டு அது அதுக்குள்ளே சரியாகலை அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறமா மருத்துவர்கிட்ட போகிறது நல்ல நல்லது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.